மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு புத்தாண்டு பலன் சுமாராகத்தான் உள்ளது. வீடு மாற்றம், தொழில் மாற்றம் உண்டாகும். உறவுகளிடம் இருந்த கருத்து வேற்றுமை விலகி சுமூகமான உறவு உண்டாகும். உடல் நலத்தில் கவனம் தேவை. உடல் நலத்தை நன்றாக பார்த்து கொள்ளவும். வண்டி வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. மகான்களின் தரிசனம் பலன் கொடுக்கும். நீங்கள் பெருமாள் தாயார் வழிபாடு செய்து பலன் பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். கடகராசி அன்பர்களே, இந்த புத்தாண்டு நல்ல மாற்றங்களை உண்டாக்கும் வாய்ப்பு உள்ளது. பேச்சில் மட்டும் சற்று கவனம் தேவை. இல்லை என்றால் பேச்சால் பிரச்சனை வர வாய்ப்புள்ளது. மேலும் நீங்கள் பொறுமையை கடைபிடிப்பது நன்றாகும். முக்கியமாக உடல் நலத்தில் கவனமாக இருக்க வேண்டும். உடல் நலத்தை கவனமாக பார்த்து கொள்ளவும். நீங்கள் சிவபெருமான் அனுமன் வழிபாடு செய்வது சிறப்பாகும். வெளிநாட்டில் வேலை செய்யவும் வாய்ப்பு உள்ளது. வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.